நேத்தே நான் உங்களுக்கு டெலிபோன் பண்ணனே, ஏன் தெரியுமா? ஒரு நல்ல காதல் கதை, பியூட்டிஃபுல் ரொமான்டிக் ஸ்டோரி ரெடியா வச்சிருக்கேன்.
ஆமாண்டா, அருமையான கதைடா. கலைவாணர் அரங்கம், ஆர் ஆர் சிப்பாய்ங்கெல்லாம் அருமையா போகும். உனக்கு எனக்கும் பிரமாதமான ரோல் இருக்கு.
கதையே கேட்கல, எப்படா தெரியும் உனக்கு?
ஒரு ஊகம் தான்.
காபி சாப்பிடுறீங்களா?
இல்ல கதையை சொல்லிடுங்க, தலைவலி வந்ததும் சாப்பிடுறேன்.
ஷோ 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 சுபா, ஆடிய ஆட்டம் என்ன?
ஏங்க இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதைங்களா?
என்ன விவஸ்தை இல்லாம கேக்குறீங்க? ஒரே கதை தாங்க, அதுவும் இன்டர்வல் வரைக்கும் தான். ஆடியா வரைக்கும் இருக்குது. ஆட்டம் என்ன ரூம்ல இருக்குது.
சரி, நான் வந்து கொஞ்சம் வெளியே போய் இது இது
அடக்கிங்க, கதையை கேட்டு போலாம். உட்காருங்க.
ஆப்பா, அந்த ஓபனிங் சீன் எடுங்க, சின்ன சீன்.
என்னம்மா சின்ன சீனா?
ஆ
இந்த
ஆரம்பிக்கலாமா? எடுத்த உடனே பிள்ளையார் சுழி.
என்னங்க சத்தம்? தலைவலியா? அட கையெடுங்க. பிள்ளையார் சொல்லி இல்லாம கதையை ஆரம்பிக்க முடியுமா? படிமா,
ஒரு ஊர்ல ஒரு பெரிய கோடீஸ்வரன், டாட்டா மாதிரி
டாட்டான்னது ஞாபகம் வருதுங்க. நான் போயிட்டு இன்னொரு நாளைக்கு வந்து கதை.
பொறுமையா உட்கார்ந்து முழு கதையும் கேளுங்கன்னா
டாட்டா மாதிரி, பிரில்லா மாதிரி, சேஷசாயி மாதிரி, மஃபத்லால்
கிட்ட போய் படி.
அப்பா பயங்கர போயிட்டு
மாதிரி.
ஏங்க பணக்காரங்கன்னா எங்களுக்கு புரியாதா? அதுக்காக இந்தியால இருக்க அத்தனை பணக்காரங்க பேரையும் சொல்லணுமா? என்னங்க நீங்க?
அந்த கோடீஸ்வரருக்கு அம்மா இல்லைங்க, ஒரு பையன் அமிதாப் பச்சன் மாதிரி.
அம்மா
ஆமா, அமிதாப் பச்சன் மாதிரி, தர்மேந்திரா மாதிரி, ரிஷி கபூர் மாதிரி, ரத்தி மாதிரி. அட என்னங்க,
ஆ ஒரு நாள் அந்த கோடீஸ்வரர் பொட்டுன்னு செத்து போயிட்டாரு. யார மாதிரி?
இந்த மாதிரி கொஞ்சம் எந்திரிக்கிறீங்களா?
ஐயோ, இவ்வளவு நேரம் உங்க கை மேலே உட்கார்ந்திருந்தேன்.
ஆமா.
சரி, அதை விடுங்க. அந்த செத்தவரை என்ன பண்ணாங்க தெரியுமா? அவரை தூக்கிட்டு போய்,
ஐயோ வேணாங்க, கிருஷ்ணா மட்டை கண்ணம்மா பேட்டை நம்மளே அங்க கொண்டு போயிடுவாங்க. வேணாம், புறப்படலாம் சார், நாங்க வரோம் சார்.
இது என்னங்க கண்டிங்க? செகண்ட் ஹாஃப் ஃபயர் இன்ஜின் மாதிரி வரும். டிங் டிங் டிங்னு மணி அடிச்சுக்கினு ரூம்ல போய் ஒரு புஸ்தகத்தை உருவிட்டு வரட்டுமா?
என் கையை உருவுங்க, வலிக்குது.
சேம்.
அந்த அப்பா பட்டுன்னு போன உடனே அந்த இருபத்தி ரெண்டு வயசு பையன் தலையில குடும்ப பாரம் விழுந்துடுது.
என்ன மாதிரி வயசை தப்பா படிக்கிற? அடுத்த சீன்ல என்ன எழுதி இருக்குது தெரியுமா? பையன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் வருஷம் எட்டாவது மாசம் பதினோராம் தேதி பதினோரு மணிக்கு பிறந்தாங்கிற கணக்கு அடிக்குதம்மா.
ஏன் சார் பையனை என்ன பள்ளிக்கூடத்துல சேர்க்க போறோமா இல்ல ஜாதகம் எழுத போறோமா? எதுக்கா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க?
பொறுமையா உட்கார்ந்து கதையை கேளுங்க.
ஆ
இதுங்களுக்கு இந்த சீன் புரியலமா? லவ் சீன் அப்படி
பாருங்க, இப்ப பியூட்டிஃபுல்லா ஒரு கதை சொல்றேன். இப்ப நம்ம கதையில சிம்லா போறோம்.
போயிட்டு ஆல் the best.
டேய்
அந்த இடத்துல ஒரே ஸ்னோ.
ஒன்னே ஒண்ணா
ஆமா பாண்ட்ஸ்.
அந்த ஹீரோ தன்னுடைய லேடி செக்ரட்டரியோட அப்படி ஜாலியா ஒரு கைய போட்டுக்கிட்டு,
அசிங்க பிடிச்சவன கையறா.
எங்க இங்க இருக்குடா.
அப்ப இது டேய் எடுறா. இல்ல வேணா விட்டுரு, கொஞ்ச நேரம் கதை சொல்லாமலாவது இருக்காங்க. கையை தாங்கிக்கலாம், கதையை தாங்கிக்க முடியாது.
என்னப்பா இது, மூணாவது சீன் முடியறதுக்குள்ளே எப்படி தூங்குறாங்களே?
முதல் சீன்லயே தூங்கி இருப்பாங்கம்மா. என்னுடைய கலகலப்புல மூணு சீன் தாங்குச்சு.
என்னப்பா?
நீ கவலைப்படாதம்மா. நாடக உலகத்துல பாலச்சந்தர், சோ மௌலி மாதிரி நீ கொடி கட்டி பறக்கிற அளவுக்கு நான் சேரனா இல்லையா பார். அதனால என் சொத்தே அழிஞ்சால பரவாயில்ல.
சார்.
ஏய், பால் வந்துருக்கு போல இருக்குடா, கதவு திறடா.
வாசல்ல பாத்திரம் வச்சிருக்கேன், ஊத்திட்டு போயா.
ஆமா, கறந்து வாயில ஊத்துறேன், குடி. சார்,
ஐயோ, எங்க வீட்டுக்கு வந்துட்டீங்களா நீங்க?
என் வீடு தாங்க, உங்ககிட்ட அடமானம் வச்ச மாதிரி பேசுறீங்க.
அப்பா, கதை முடிஞ்சது இல்ல?
ஏன் சார் நாலாவது சீன் கேக்குறீங்களா?
நாலாவது சீனா?
அப்ப மூணாவது சீன்ல இருந்து ஆரம்பிச்சுப்பா, கேக்குறீங்களா?
ஐயா, உங்ககிட்ட பிச்சை வேணாலும் கேட்கறேன், இந்த கதையெல்லாம் கேட்க முடியாது. மனுஷனுக்கு ஒரு அளவுக்கு தான் பொறுமை இருக்கும். எனக்கு இதுக்கு மேல கோபம் வந்துச்சுன்னா எப்படி வரும் தெரியுமா எனக்கு?
என்ன உங்களுக்கு மூக்குக்கு மேல கோவம் வருது? அதுவும் என் மூக்குக்கு மேல.
மூக்கோட நின்னுத அது வரைக்கும் சந்தோஷப்படுங்க. நீங்க கொடுத்த நாடகத்தை நாங்க போட்டோம்னா கிரீன் ரூம்குள்ள வந்து எங்க செருப்பு கட்டி எங்களே அடிச்சிட்டு போவாங்க. நாங்க வரோம், வாடா அறிவு கட்டவனே.
யார?
இன்னொருத்தன் இருக்கானே அவனை.
அதானே பார்த்தேன்.
ஏண்டா கதை எப்படி?
ஏண்டா இந்த மாதிரி புறம்போக்கு கதையெல்லாம் இனிமே என்ன கேட்க சொன்ன பலி போட்டுருவேன் ராஸ்கல். ஸ்கூட்டர்ல வரப்போற நீ வரமாட்டேன், நடந்தே வா. வரேன். ஐயோ, வரவே மாட்டேன்.
என்னது புறம்போக்கு கதையா?
இது தப்பா நினைச்சுக்காதீங்க, அவன் கொஞ்சம் எமோஷனல் டைப். நீங்க நல்லா தான் கதை எழுதுறீங்க சார். இனிமே உங்க பொண்ணுக்கு ஃபைல் வாங்கி கொடுத்தா ஒரே ஒரு ஃபைல் வாங்கி கொடுங்க. எங்களால ரொம்ப நேரம் தூங்க முடியாது. என்னை விட்டுட்டு போயிட்டான் பாவி. ஒரு அஞ்சு ரூபாய் இருக்குமா டாக்ஸிக்கு?
ஃபுல் சப்ஜெக்ட் கேளுங்க, இமீடியட்டா ஃபைவ் ருபீஸ் தரேன்.
இல்ல வேணாம், நான் நடந்தே போறேன்.
என்ன அடம் புடிச்சிட்டு கதையே கேட்க மாட்டேன்னுட்டானுங்க.
வாங்க அண்ணா.
வணக்கம் வணக்கம். யாரு இவன் தான் அவன்?
அண்ணா,
விடு பாப்பா, என்ன பண்றாரு பாத்துடலாம்.
என்ன பண்ணுவான? யார பாப்பான்னு கூப்பிட்டாவன்? உன்னையா? உன்னையா?
நான் உமாவை பாப்பான்னு தான் கூப்பிடுறது.
கையா கையா. ஏய், எந்த தைரியத்தில் நீ விட்டு விட்டு வெளியே வந்த? அது இந்த பையன் கூட எப்படி வந்த நீ?
மிஸ்டர் கோபு, உங்க அதட்டல் உருட்டல் மிரட்டல் எல்லாம் என்கிட்ட பலிக்காது.
அரங்க
எங்க காதல் தெய்வீகமானது. நீங்க விரும்பினா ஒன்னா வாழ்வோம், இல்லைன்னா ஒன்னாவே சாவோம்.
எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்க.
உங்க டிராமா டைலாக் தான்.
இந்த டிராமா?
ஹலோ ஹலோ சுகமா.
ஐயோ, அது விரசமான டிராமாவாச்சே.
ஏன் சார் நீங்க நாடகத்துல பேசி லவ் பண்ண மாத்திரம் கரெக்ட், நாங்க பண்ண தப்பா?
இரு, உன்னைத்தான் ரூம்ல போட்டு பூட்டி வைக்க சொன்னேனே, நீ எப்படி யாரை கேட்டு வெளியே வந்த?
யாரு கேட்கணும்? ராம இருக்கிற இடம் தானே சீதைக்கு அயோத்தி. வாழ்க்கையில எட்டாத உயரத்துல இருக்கிற அவரையே காதலிக்க முடிஞ்ச என்னால கேவலம் ஒரு எட்டடி முதல் சுவரையா தாண்ட முடியாது. ஒரு நாள் அவரை பார்க்க முடியலன்னா சோறு இறங்கல, துக்கம் தாங்கல, தூக்கம் வரல.
ஐயோ, இதையும் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்க.
ஹலோ ஹலோ சுகுமா நாடகத்துல உங்க ஹீரோயின் பேசுற டயலாக் தான் இது.
ஐயோ, என்ன என்ன விளையாடுறீங்களா? ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஏன் நாடகத்தை டைலாக்கே சொல்லிட்டு இருக்கீங்க? என்ன ரிஹர்சல் பார்க்க வந்திருக்கீங்களா? உன் பேர் என்ன?
திலக்.
என்ன படிச்சிருக்க?
ஃபைனல் பி படிச்சிட்டு இருக்கேன்.
இன்னும் படிச்சே முடிக்கல, அதுக்குள்ள காதல் பண்ண என்ன அவசரம் உனக்கு?
அதாவது சார், ஒரு உண்மையான ஸ்டூடெண்ட்டுக்கு அழகே படிக்கிறப்போ காதலிக்கிறது தான்.
சரி, இதெல்லாம் எப்படி ஆரம்பிச்சது?
அதுவா சார், உங்க நாடகத்துல ஹீரோயினை காலிக்கிறதுக்கு டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் போறீங்கல்ல, அதே மாதிரி தான் சார் நானும் டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்ல போய் இவ்வளவு காலிச்சேன்.
சீன் நாலையே. கையெடு. இவன் என்ன உன் மேலையும் கைப்படுறான், என் மேலையும் கைப்படுறான், இதெல்லாம் எத்தனை நாள் நடக்குது?
மூணு மாசம் ரெண்டு வாரம் ஒரு நாள்.
ரேடியோல மணி சொன்ன மாதிரி. டாய், உங்க அப்பா யாரா?
ஜட்ஜி சிவசுப்பிரமணியம்.
அடப்பாவி, அவர் பெரிய மனுஷனாச்சு, அவருக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு புள்ள? அவருக்கு இதெல்லாம் தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா?
ஒண்ணும் நடக்காது சார், அவரு உங்க நாடகம் எல்லாம் பாத்துருக்காரு.
ஐயோ கேட்டியா, ஒரு ஜட்ஜியே கெடுத்திருக்கு என் நாடகம். இனிமே சாமி நாடகம் தான் போட போறேன் நான். உமா, தள்ளி நில்றான். இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. ஏன்னா நீ பணக்கார வீட்டு பிள்ளை. ஏண்டா கண்ணா, உனக்கு என் நாடகம்லாம் ரொம்ப பிடிச்சிருக்க.
ம்,
எல்லாமே என் நாடகத்தை பார்த்தா பண்ணியா?
ஆமா.
கடைசி சீன்ல ஹீரோ ரத்தம் கக்கி செத்து போறானே, அத பண்ண.
டேய், நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். என் மகன் இருக்கானே, அவன் ஒரு அனுமார் பிறவி. தானும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், அடுத்தவங்களையும் கல்யாணம் பண்ணிக்க விட மாட்டான்.
என்னம்மா நீ மூணாவது மனுஷனுக்கு முன்னாடி மானத்தை வாங்குற?
டேய், காதலை பத்தி உனக்கு என்னடா தெரியும்? காதலிச்சவங்க கல்யாணம் பண்ணிக்க தான் சரி. பாத்தியா, நல்லா இருங்க.
ஐயோ, அவன் யாருன்னு தெரியாம நல்லா இருன்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டியே. அவன் யார் தெரியுமா? முறையா பொண்ணு கேட்க வந்தவன் இல்லம்மா, டைப் ரைட்டிங் இன்ஸ்டிடியூட்ல லவ் பண்ணவன்.
லவ் பண்ண என்னடா தப்பு?
ஐயோ என்னம்மா நீ?
ஆமாண்டா, நானும் உங்க அப்பாவும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ஐயோ
உங்க அம்மாவே அப்ரூவ் பண்ணியாச்சு. எப்ப எங்க கல்யாணம்?
எப்ப கல்யாண சத்திரம் ஃபிக்ஸ் பண்ண போறீங்க?
ஆமா, அப்படியே குழந்தைக்கும் பேரை வச்சிடலாம். ஐயோ ஐயோ, இந்த பாருமா உமா. ஐயோ என்னமா அது? மேனேஜர் என்ன பண்றது?
தியானம் பண்றாரு.
எப்படி வழக்கம் போல தியானமா?
சங்கீதத்தோட தியானம் பண்றாரு.
ஹலோ, யாரு?
சார் சார் சார்
டிஸ்டர்ப் இல்லாத தூங்கிட்டே போன் பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா?
போன் அடிக்கல, நான் தான் மணி அடிச்சேன்.
எங்க வந்த? என்ன விஷயம்?
சார், எனக்கு ஆபீஸ்ல இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வேணும். என்னோட சிநேகிதனோட தங்கச்சிக்கு கல்யாணம். நான் எப்படியாவது கடன் வாங்கியாவது கல்யாணம் நடத்தி கொடுக்குறேன். அதனால நீங்க பெரிய மனசு பண்ணீங்கன்னா ஆபீஸ் சம்பளத்துல இருந்து மாசம் மாசம் கழிச்சுக்கலாம்.
கிண்டல் பண்றியா?
இல்ல சார், பத்தாயிரம் ரூபாய் கடன் வேணும், அதை மாச சம்பளத்துல இருந்து கழிச்சுக்கலாம்னு சொல்ல வந்தேன். அதுக்குள்ள கொட்டாவை தொத்திருச்சு. ஒரு பத்தாயிரம் ரூபாய் தானே சார், பெரிய மனசு பண்ணீங்கன்னா.
பத்தாயிரம் ரூபாய் தானே கொடுத்துடலாம்.
Thank you sir.
ஆனா நான் சொல்றத தெளிவா கேட்டுக்கோ. நீ அடிக்கடி டிராமா டிராமான்னு வெளியூருக்கு போடுற. ஆபீஸுக்கு வர்ற போன் காலை விட உனக்கு வர்ற போன் கால்கள் தான் அதிகமாவே இருக்கு. இதுல ஆபீஸ்ல வெறும் டிராமா கான்ட்ராக்ட் கூட்டம் ஒண்ணு சுத்தி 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 நீ ஏன் ஆபீஸுக்கு ஒழுங்கா வரமாட்டேங்கிற. இந்த சூழ்நிலையில உன்னை ஏன் வேலையை விட்டு டிஸ்மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி போர்டு மீட்டிங் போட்டு பேசிட்டா.
ஐயோ
இதெல்லாம் வச்சு நான் உன்னுடைய லோன் அப்ளிகேஷன் இந்த டென் தௌசண்ட் அவளுக்கு அனுப்பிச்சேன்னு வச்சுக்கோ.
ஆமா, கொடுக்க மாட்டாங்க. இப்ப என்ன பண்றது?
எந்திரா
Sorry sir.
ஏன் சீட்ல உட்காந்துருக்கியா?
வாங்க வாங்க. டே கோபு, இவங்க எல்லாம் உன்னை பார்க்க வந்திருக்காங்க.
எங்க இருந்து வந்திருக்காங்க?
சிம்லாவில இருந்து வந்திருக்காங்க. இவர் புலவர் சேரா, சிம்லா தமிழ் இசை சங்கத்தோட வைஸ் பிரசிடென்ட்.
நமஸ்தே.
இவர் மிஸ்டர் அர்த்தனாரி, சிம்லா தமிழ் இசை சங்கத்தோட செக்ரட்டரி.
ஆ, நான் கோபு, இது பாபு.
நமஸ்தே.
நமஸ்தே.
ஓ,
அது சரி, அதான் சிம்லால இருந்து மெட்ராஸ்க்கு வந்துட்டீங்களே, இன்னும் எதுக்கு இந்த மஃப்ளர்லாம்? எனக்கு வேர்க்குது, நான் வேணா அவுத்து விட்டுமா?
அவுத்துக்குங்க. ஆனா இது இல்லாம இருந்தா உடம்புல ஆடையே இல்லாத மாதிரி ஒரு உணர்வு.
உட்காருங்க.
உயரமா எதுவுமே இல்லையா?
இதான் இருக்கு, இரும்புதான். எங்க இவ்வளவு தூரம்?
நாங்க மூணு வருஷத்துக்கு தடவை சிம்லாவில தமிழ் நாடகம் போடுறோம். மொத்தம் ஆறு நாடகம். அதுல ஒரு சின்ன கண்டிஷன், ஒரு புது நாடகத்தை நீங்க அரங்கேற்றம் பண்ணணும். அடுத்த மாசம் கடைசியில் தேதி கொடுக்கணும்.
ஐயோ சிம்லா ரொம்ப குளிரும், நாங்க வரல.
சும்மா ஒரு நிமிஷம். அறிவு கெட்டவனே, ஆண்டவனா பார்த்து இந்த ரெண்டு மஃப்ளர் கேஸ் அனுப்பிச்சு வச்சிருக்காரு. ஜாம் ஜாம்னு உமா கல்யாணத்தை முடிச்சுடலாம்.
சரி வா.
இருடா, சிம்லானா என்ன சொல்லுவாங்க?
எல்லா செலவையும் அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னா நாடகத்துக்கு மொத்தம் பத்தாயிரம் ரூபாய் செலவாகும். மேல ஒரு ஐயாயிரம் ரூபாய் வச்சு பதினையாயிரம் ரூபாய் கேட்போம். அதுக்கு மேல கேட்டா ஓடிடுவாங்க.
எல்லாம் பேசி பார்த்தோம். சிம்லாம்லாம் போயிட்டு வரணும்னா ரொம்ப செலவாம் போல் இருக்கு. இருந்தாலும் நீங்க தமிழர்கள், உங்களுக்கு செய்யணும்னு நாங்க நினைச்சிருக்கோம். இந்த போக்குவரத்து
வாட்ஸ்அப் டீக் ஹை பயணச்சீட்டை புக் பண்ணி நாங்க கையில கொடுத்துடுறோம்.
தங்கறதுக்கு அருமையான இடம் இருக்கு. டூரிஸ்ட் ஆபீஸ்ல நான் ஒர்க் பண்றேன்.
ஆமா, வெளியில சுத்தி பாக்குறது, சாப்பாடு எல்லாத்துக்கும் நான் பாத்துக்கிறேன். நாடகத்துக்கு எவ்வளவு?
பதினையாயிரம் ரூபாய்.
அவன் அட்வான்ஸ் வரைக்கும் சொல்றான். பதினஞ்சாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தா போதும். பாக்கி வந்து நாடகத்துக்கு மொத்தமா நீங்க கொடுக்க வேண்டியது நாற்பத்தஞ்சாயிரம்.
ஐயோ பகல் கொள்ள
நாடகத்து டைட்டில் தானே சொல்றேன்?
இல்லையே.
ஆமா, அதைத்தான் சொல்றேன்.
ஆமா.
நாங்க போட போற புது நாடகத்தோட டைட்டில் பகல் கொள்ளை, அதான் டைட்டில். ரெமுனரேஷன் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்.
கொஞ்சம் குறைச்சிக்கங்களேன்.
நாடகத்துல வேணா நாலு சீனு குறைச்சுக்கிறோம், ரசிகர்களும் சந்தோஷமா இருப்பாங்க.
கியா பாத் கரோ?
அது குறைக்க முடியாது. ஏன்னா எங்க நாடக குழுக்குன்னு தனியா ஒரு கமிட்டி வச்சிருக்கோம். அந்த கமிட்டி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சா சம்மதிக்காது.
ஐ கமிட்டியா? நீ தானடா கமிட்டிய.
அந்த சின்ன வயசுல எடுத்த போட்டோ எல்லாம் அந்த டிராயர்ல இருக்கு, எடுத்துக்காட்டு.
எங்க?
ஆ சொல்லுங்க.
அதாவது சார், எங்க கமிட்டியில இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கறதா முடிவு பண்ணிருக்கோம்.
ஓகே. ஆ
பாத்தீங்களா, அவனுக்கு இஷ்டமே இல்லை, ரொம்ப வருத்தப்படுறான். அதனால உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம், ஒரு முப்பத்தையாயிரம் ரூபான்னு முடிவு பண்ணிக்கலாமா?
ஆ ஐயோ
இப்ப என்ன சொல்றாரு
ஓகேன்னு சொல்றேன்.
ஓகே, பத்தாயிரம் ரூபாய் கூட ஆகுது, ஆனா ஆயிட்டு போகுது. ஆனா ஒரு கண்டிஷன், இந்த பகல் கொள்ளைய அங்கதான் அரங்கேற்றம் பண்ணி ஆகணும்.
என்னங்க? என்னடா என்னடா
சார்? அட்வான்ஸ் எவ்வளவு வேணும்?
அதான் சொன்னேனே பதினஞ்சாயிரம் ரூபாய்.
அவ்வளவு மொத்தமா பார்த்ததே இல்லையே.
அவங்க பார்த்துருப்பாங்க, நீ சுமார் பதினஞ்சாயிரம் ரூபாய்.
அப்போ இந்த பதினஞ்சாயிரத்தை மாத்தி அவர்கிட்ட கொடுத்து விட்டுறோம். நாங்க வரட்டுமா
ஆ சரிங்க. ஆ
நாடகத்துல பெண்கள் இருப்பாங்கல்ல?
இருப்பாங்களே.
சார்? எங்க வைஸ் பிரசிடென்ட் பொம்பளை விஷயத்துல கொஞ்சம் பச்சை, அதனால லேடி ஆர்டிஸ்ட கிட்ட விட்டுறாங்க. மொத்தம் எவ்வளவு பொம்பளைங்க?
அவர் பச்சை, நீங்க என்ன கலர்?
நான் மாநேரம் வரட்டுமா?
கண்ணோ சுந்தோ, சரியான நேரத்துல இந்த கிராக்கிங்களை கூட்டிட்டு வந்தேன். உமா கல்யாணத்தை சும்மா ஜாம் ஜாம் நடத்தல, ஆனா அதுங்களை விட்டுறாத, கப்புன்னு அமைக்கி வை.
நீ கவலையே படாத, கான்ட்ராக்ட் போட்டு பணத்தோட வரேன். வரட்டுமா?
அப்பாடி, எப்படியோ ஒரு வழியா செட்டில் பண்ணிட்டோம்.
பண்ணிட்டோமா? பண்ணிட்டேன்.
அடேடே, நீங்களா? வாங்கோ வாங்கோ.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம்.
வணக்கம்மா.
நமஸ்காரம்மா.
உடம்பெல்லாம் சௌக்கியமா இருக்கு சார்?
ஆ, மைல்டு பிபி.
பிபியா?
பிபியா?
ஐயோ அவங்களுக்கு ஒண்ணும் இல்லையே.
ஐயோ,
அந்த அம்மா ஒண்ணுமே இல்ல.
அவங்க ரொம்ப கோவமா இருக்காங்க போல் இருக்கு. இது பாருங்க, நாங்கெல்லாம் வந்து சாதாரண மனுஷங்க.
நீங்களோ தெய்வ குழந்தை.
என்னது தெய்வ குழந்தையா? அது நான் பெத்த குழந்தையா? விஷயத்துக்கு வாங்க.
வந்துட்டேன் சார். சிம்லால ஒரு ஆறு நாடகம் போடுறோம்.
ஆறும் தமிழ் நாடகம்.
அதுல ஒரு நாடகம் புது நாடகம். ஆனா அதை எழுதவே இல்லை. ஆனா கை நீட்டி அட்வான்ஸ் வாங்கிட்டோம்.
ஏன் நீட்டிங்க?
அவர் எதிர்த்து சோஃபால உட்கார்ந்து இருந்தாரு, எட்டல கை நீட்டி வாங்கிட்டோம்.
அதுல எல்லாத்தையும் செலவு வேற பண்ணிட்டோம். ஆனாலும் இந்த ஒரு நாடகத்தை போடலன்னு விட்டோம்னு வச்சுக்கோங்க,
பாக்கி அஞ்சு நாடகமும் கேன்சல் ஆயிடும்.
ஓஹோ, அப்ப உங்களுக்கு கதை வேணும். ஆத்துக்கு நானுங்க தும்டிகா பத்தனுங்க. என்கிட்ட கதை கிடையாது. எல்லாம் வித்து போச்சு, எல்லாம் வித்து போச்சு, வித்து போச்சு, கதையெல்லாம் வித்து போச்சு, வித்து போச்சு.
சார், நீங்க அப்படி சொல்லக்கூடாது சார். தமிழ்நாட்டிலேயே நாடக இலக்கியம் அருமையா எழுதுறவங்க யாருன்னு யோசிச்சு பார்த்தோம்.
யாருமே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். கடைசியில உங்க பொண்ணுகிட்டே வந்துடலாம்னு முடிவு பண்ணிருக்கோம் சார்.
சார், நீங்க பர்மிஷன் கொடுத்தா உங்க பொண்ணு காலை பிடிச்சு கேக்குறோம்.
நீங்க பர்மிஷன் கொடுக்கலனாலும் நான் பிடிக்கிறேன் சார்.
சரி, பிடிச்சுங்க.
அன்னைக்கு என்னமோ புறம்போக்கு கதைன்னு சொன்னீங்க.
யார சொன்னது?
நீதான் சொன்ன. இது இது உங்க அப்பா தான் சொன்னாரு.
யாரு சொன்னீங்களோ? அதுக்கப்புறம் எனக்கு கதை எழுதுற இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு.
ஐயோ, மீன் குஞ்சுக்கு நீந்திர ஆசை போலாமா?
ஆமாங்க, குயில் குஞ்சுக்கு பாடுற ஆசை போலாமா?
அனுமாருக்கு ராமர மேல பக்தி போலாமா?
எருமாட்டு கண்ணுக்குட்டி மேல ஆசை போலாமா?
நீங்க ஒரு மீன் குஞ்சு.
நீங்க ஒரு குயில் குட்டி.
நீங்க ஒரு அனுமார்.
நீங்க ஒரு எருமாடு.
எந்திரா.
அப்படியே ரொம்ப கீழே இறங்கி வந்துட்டானுங்க. புதுசா ஒரு கதை எழுதி வச்சிருக்கேன், அதை கொடுத்து தொலை.
புதுக்கதை?
புதுக்கதையா? நல்லா இருக்கு பாரு, கண்ணாடி வேற இருக்கு.
இந்த கதையிலங்க உலக மகா யுத்தத்துல ஹிட்லர் வந்து.
ஒரு நிமிஷம், அது நாங்க என்னென்னமோ எதிர்பார்த்தோம். இந்த உலக மகா யுத்தத்தெல்லாம் ஸ்டேஜ்ல போடுறது கஷ்டம். ஏன்னா அந்த டேங்க் எல்லாம் வரும்,
அப்புறம் லட்சக்கணக்கான வீரர்கள் வருவாங்க,
எங்களுக்கு தூக்கம் வேற வரும். அதனால நாங்க ஒண்ணு சொல்றோம், நாங்க ஏதோ எசக பிசகா ஒரு கதை சொல்றோம், அதை சும்மா எழுதி கொடுத்துருங்க, அது போதும். என்னங்க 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 என்னங்க?
என்னம்மா என்னம்மா Okay.
Ladies gentlemen and Vasu.
என்னடா என் பேரை மட்டும் தனியா பிரிச்சு சொல்ற?
சரி, நீ லேடிஸ்லயும் சேர்த்து இல்ல, ஜென்டில்மேன்லயும் சேர்த்து இல்ல.
அந்த கிண்டலு கிண்டலு.
உங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல செய்தி. நம்ம ட்ரூப்பு அடுத்த மாசம் சிம்லா போகும்.
வாசு, நம்ம பொண்ணை ஏன் கட்டி பிடிச்ச?
இந்த சிம்லா குளிராச்சே, அதான் இப்ப கொஞ்சம் ஒத்திக்க.
ஒத்திகே ஒதிப்பேன்.
சரி,
கோபு தம்பி, சிம்லா எங்க இருக்குது?
அக்கா.
அக்கா சொல்லாதே.
அம்மா.
சரி, அக்காவே சொல்லு.
அக்கா, வடநாட்டுல சோத்து கை பக்கம் திரும்பினீங்கன்னா நேபாளம், பீச்சாங்கை பக்கம் திரும்பினீங்கன்னா சைனா.
அப்படியே மேல போனா இமயமலை, கீழே போனா பள்ளத்தாக்கு.
எங்கேயுமே திரும்பாம போய்கிட்டே இருந்தா
சுங்குவார் சத்திரம் வரும். சும்மா இருமா.
வழியெல்லாம் அப்புறம் சொல்லிக்கலாம்டா. இப்ப நம்ம சிம்லாவில பழைய நாடகங்களோட ஒரு புது நாடகமும் போடுறோம். அதுக்கு ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி. எழுதினவங்க ஒரு புது ரைட்டர், அவங்கள உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். இவங்க தான், பேரு Mahalakshmi, miss Mahalakshmi.
Well, I'm Vasu. I'm glad to meet you.
அவன்கிட்ட கை கொடுக்காதீங்க, கொடுத்தீங்கன்னா நீங்க போட்டிருக்கிற Dress கலர்ல ஆயிடும் உங்க கை.
மச்சான், ரொம்பலாம் ஒத்துக்கிறீங்க. நீங்க ஒண்ணும் தப்பா நினைச்சுக்காதீங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரூப்ல நீங்க எனக்கு சிஸ்டர் மாதிரி.
சரி மச்சான் உக்கார்.
மச்சான் எப்படி எனக்கு சிஸ்டர் தான் உனக்கு? ஓகே ஓகே அம்மா, நீங்க நீடூடி வாழணும்.
உக்கார்.
அப்படியே வாழ்வாங்கன்றியா? சரி. இந்த ட்ரூப்ல என்ன எல்லாரும் தப்பா தான் நினைச்சுக்குவாங்க. ஆனா உன்னை பொறுத்த வரைக்கும் நான் யோக்கியம் தான்.
நீ யோக்கியன் இல்லை.
இதே எப்ப இடம் மாறினாப்புல?
நீ பச்சை கையில போயிருக்க சொல்ல.
இடம் மாற்றுப்பழே. நான் கொஞ்சம் அப்படி காலார போய்
ஒரு இடத்துல உக்காரு.
அலையாது.
நீ இப்படி வந்துடுறியா?
அக்கா கோச்சுக்கும்.
சிம்லாவுக்கு யாரும் லக்கேஜ் அதிகமா கொண்டு வரவே கூடாது.
என்ன லக்கேஜ் பத்தி நீ பேசுற? நீயே குட்ஸ் வண்டியில தான் வரப்போற.
அவன் சொன்னது புரியுதா? அனாவசிய லக்கேஜ் எல்லாம் கூடாதான். உங்க அம்மாவை வீட்லயே விட்டு வந்துரு நீ.
లేరా లేరా, ఏం చెప్తావ్? నన్నే లగ్గేజ్ అని చెప్తావా? దొంగ వెధవా.
இருங்க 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 இருங்க, அடிக்க.
என்னம்மா இதெல்லாம்?
சரி விடு, உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கலாம்.
చంపేస్తాను.
ஆமா, அடிக்கிறேன் அடிக்கிறேன்னு சொல்றீங்களே தவிர அடிக்க மாட்டேங்கிறீங்களா? அடிக்க ஏன் ரெண்டு கஞ்சத்தனம் பண்ணாத, நீங்க நல்லா அடிக்க.
நல்லா ரெண்டு வைங்க.
ఊరికి ఉండరా? నేనేమో తెలుసా?
அல்லூரி சீதாராமராஜு. நீ போடி, நீ வாடி. చూసియావా ప్రేమాభిషేకము?
ஐயோ ஐயோ, இதுக்காகவா நம்ம டிராமா ட்ரூப் நடத்துறோம்?
மரம் வச்சது ஒருத்தன், பழம் பறிக்கிறது இன்னொருத்தன.
அதுவும் சரிதான். நான் ரைட்டரையாவது பத்திரமா பாத்துக்கிறேன்.
அடுத்த டிராமாக்கு இன்னொரு ரைட்டர் பார்க்க வேண்டியதுதான்.
అమ్మా
వద్దు, నువ్వు వద్దు, నా మాన పోతుంది. నేను ఎక్కడైనా పోతాను, ఎక్కడైనా పోతాను.
వద్దుమా, అలాగా చెప్పకూడదుమా. అమ్మనా అమ్మ.
உட்காருங்க, எப்ப பார்த்தாலும் கொஞ்சம் தள்ளு.
నువ్వు నోరు మూయరా నువ్వు.
சரி, சைலன்ஸ் சைலன்ஸ். முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்லாம விட்டுட்டேன். நம்ம பாபு நம்ம ட்ரூப்புக்காக எவ்வளவு உழைச்சிருக்கான்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அவனோட தங்கச்சிக்கு இப்ப கல்யாணம். அதனால இந்த சிம்லா ட்ரிப்ல வர்ற பணத்தை பூரா இந்த கல்யாணத்துக்கே செலவு பண்ணலாம் நான் முடிவு பண்ணிருக்கேன். நீங்களும் ஒத்துழைச்சு இந்த நாடகங்களுக்கு சம்பளம் வாங்காம நடிக்கணும், please.
Very good Gopu, very good. டேய், எல்லாரும் ஒத்துக்கிற மாதிரி கை தட்டுங்கடா.
சிம்லாவில் நடக்கிற அத்தனை நாடகத்துக்கும் நமக்கு மேக்கப்புக்கு துட்டு வேணாம், எல்லாம் ஷாதிக்காக எடுத்துக்கோ. அது அச்சா பொண்ணுப்பா.
தம்பி, நானும் எங்களை சேர்ந்தவங்களும் ஃப்ரீயா சீன் இருக்கிறோம்ப்பா. எங்களுக்கு பணமே வேண்டாம்.
ஸ்லீப்பிங் பர்த்தே வேண்டாம்ப்பா, சிட்டிங்கே போதும். அதுல ஒரு அஞ்சு பத்து மீந்தா கல்யாண செலவுக்கு உபயோகமா இருக்கும்ல.
புது நாடகத்துக்கு நாங்களே ட்ரெஸ் எடுத்துக்கிறோம். தாலி வாங்குறது என்னோட செலவு.
நம்ம பொண்ணு சிம்லா வர்றதில்ல, கேரளாவுக்கு ஷூட்டிங் போகுது.
அம்மகாரு, இதுல இஷ்டம் இருக்கிறவங்க தான் குடுக்குறாங்க, இஷ்டம் இல்லாதவங்கள நாங்க வற்புறுத்துறது கிடையாது.
ஏமே
சோ மீக்கு சம்பளம் உண்டு.
అవునా?
అవును.
షూటింగ్ క్యాన్సల్, సిమ్లా వరదు.
ஓகே விடுங்க.
ఏమిది?
పెద్ద కయ్యు.
పెద్ద
దొంగ వెదవా, కోతి ముండా, నోర్మీరా.
யாரு வெதவா? எவன் கோத்தி? உன் பொண்ண நோர்மைய சொல்லு.
ఎందుకు?
கையை நீட்டிச்சே.
ఒరేయ్.